அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை விட கஷ்டத்தையே அதிகமாக சந்தித்து வரும் கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல மாற்றங்களை இந்த வேளையில் கிரகநிலைகள் ஏற்படுத்துவதால் நிச்சயமாக நன்மை தீமை எந்தெந்த விஷயங்களில் கிடைக்க இருக்கிறது, நடக்கப் போகும் நன்மை என்ன, நடக்கப் போகும் தீமை என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்களும் அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே இந்த வேளையில் சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக விரயத்தில் வலம் வருகிறார். எனவே உறுதியாகவே வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருக்கும் தருணமாக தான் இந்த வேலை அமைய போகிறது. ஆனால் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சியில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்பதும் யதார்த்தமான உண்மையாக அமைகிறது. ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி வலம் வருகிறார். எனவே நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் உறுதியாகவே அமைந்துள்ளது என்பதை பார்க்கப்படுகிறது என்பதை திட்டவட்டமாக ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சந்திரன் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த வேளையில் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சனி வலம் வருவதால் பல வகையில உறுதியாக நன்மை நிச்சயமாக கிடைக்கும். மற்ற கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் சனி வலுவாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்கள் காரிய தடையின்றி எளிதில் வெற்றிகரமாக அமையக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் சனியின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு. அஷ்டமத்தில் ராகு இருப்பதால் எதிர்பாராத அலைச்சலும் சில காரியங்களில் காரிய தடையும் மந்தமான சூழலும் உருவாகுவதற்கான சூழல் உள்ளது என்பதை யதார்த்தமாக இந்த வேளை உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் போன்றவற்றை விலக்கக்கூடிய வகையில் மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் இருப்பதால் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கப் போகிறது. ஆனால் ராகு மிகவும் சாதகமற்ற அமைப்பில் இருக்கிறார். எனவே கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. ஏனென்றால் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, ராகுவை போல் கெடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் பல சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அஷ்டம சனி விலகி இருக்கக்கூடிய இந்த வேளையில் நல்ல மாறுதல் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் சனியை ஒப்பிடுகையில் ராகுவால் பெரிய அளவில் சிரமம் நிச்சயமாக ஏற்படாது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் தைரியஸ்தானமாகிய மூன்றில் வலம் வருகிறாருங்க ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய். எனவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய பல்வேறு வகையான காரிய தடைகள் உறுதியாக விலகும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எளிதில் கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் உண்டு.
விரயஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் இருந்து ஜென்மத்திற்குள் நுழைகிறார். இது ஒரு நல்ல மாறுதலாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. விரயத்தில் குரு சுக்கிர யோகத்தையும் ஜென்மத்தில் புத சுக்கிர யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் சுக்கிரனின் அமைப்பு மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், காரிய தடைகள் போன்றவற்றை இந்த தருணத்தில் தகர்த்தெறிவதோடு சூரியன் ஜென்மத்தில் வலம் வருவதால், சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் ஜென்மத்தில் வலம் வருவதால் உணர்ச்சி வசப்படாமல் நடந்து கொள்ளுங்கள். தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் தனத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நினைத்த காரியம் எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அவர் மோட்சக்காரகருடன் இணைந்திருப்பதால் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே காரிய தடை, சிரமம், சிக்கலின்றி உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் செவ்வாய், சுக்கிரன், சூரியன் மற்றும் இந்த வேளையில் மிக வலுவாக சனி என இந்த கிரகநிலைகள் அனுகூலமான நன்மையில் விளம்பருவதால் பல விஷயங்களில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் விரயத்தில் குரு பகவான் அமைந்திருந்தாலும் கூட வீண் விரயங்கள் அதிகரித்தாலும் இந்த வேளையில் சுப விரயங்களாக மாற்றுவதோடு கடன் சார்ந்த தொல்லையில் மாட்டிக்கொள்ளாத வகையில் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்களை நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு விலக்கி விடுகிறாருங்க. எனவே கடன் அதிகரிக்காமல் இந்த தருணத்தில் சுப விரயங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மன நிம்மதியும் தெளிவும் பிறப்பதால் மிக பெரிய அளவிலான பணிகளை இந்த தருணத்தில் திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது குடும்பத்தில் எடுக்கக்கூடிய முடிவு மிக சிறப்பான முன்னேற்றத்திற்கு நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உறுதுணையாக அமைகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக வலுவாக சனி பாக்கியத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அஷ்டமத்தில் ராகு இருந்தாலும் பணிச்சுமை அதிகரிக்காத வகையிலும் உற்சாகம் உத்வேகம் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய உழைப்பிற்கேற்ற நல்ல அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்கும். பாடுபட்டு உழைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில புதிய வேலை வாய்ப்பு, உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை சிறப்பாக கைகூடும். அஷ்டமத்தில் ராகு இருப்பதால் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் செயல்பட்டால் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான கடினமான சூழல் என்று இருக்கக்கூடிய நிலையை கூட எளிதில் சமாளித்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை முழுமையாக ராகு மற்றும் சனியின் அமைப்பிடமிருந்து நிச்சயமாக சந்திக்க முடியும் என்பதால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான வகையில் நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. கிரகநிலைகள் சற்று சாதகமான சூழலை ஏற்படுத்துவதால் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக நிச்சயமாக அமையும். இதுவரை சாதகமற்று இருந்த பல நிகழ்வுகளில் திட்டமிட்டதை காட்டிலும் பிரச்சனைகள் கட்டுக்குள் வந்து மிக சிறப்பான வளர்ச்சிக்கான முன்னேற்ற வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் ஒரே சீராக அமைவதோடு கை நழுவி சென்றுவிடுமோ என்று நினைத்த வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வதோடு எதிர்காலத்தை மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே இந்த வேளையில் நிறைவாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் வலுவாக அடுத்த ஏழு நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருப்திகரமான முன்னேற்றம் கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது. முதன்முறையாக பல பணிகளை துணிச்சலுடனும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் வலுவாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. மாணவர்களின் மனதில் பாடம் நன்கு பதிவதோடு இந்த தருணத்தில் குறிப்பாக தனித்திறமையை வளர்த்து கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான போட்டிகளில் பங்கேற்று பரிசுகளை பெறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. விவசாயத்துறையில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். தட்டுப்பாடின்றி தண்ணீர், உரம் போன்றவை நிறைவாக கிடைப்பதால் உங்களது உழைப்பிற்கேற்ற மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமையும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.